பொள்ளாச்சி அடுத்த கோலார்பட்டியில் பேருந்துகள் நிற்காமல் செல்வதால் சார் ஆட்சியரிடம் பொதுமக்கள் கோரிக்கை மனு அளித்தனர். பொள்ளாச்சி அடுத்த கோலார்பட்டி ஊராட்சியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். அரசு மருத்துவமனை, வங்கி, மின் வாரிய அலுவலகம், கால்நடை மருத்துவமனை, அஞ்சலக அலுவலகங்கள் போன்ற அரசு அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. இந்நிலையில் தேசிய நெடுஞ்சாலைக்காக மேம்பாலம் கட்டப்பட்டதால் கோலார்பட்டி பகுதிக்கு பேருந்துகள் வந்து செல்ல இணைப்பு சாலை அமைக்கப்பட்டது. ஆனால் புறநகர் பேருந்துகள் நிற்காமல் செல்வதால் சுற்றுவட்டார கிராமங்களுக்கு செல்லும் பொதுமக்கள் பேருந்து வசதியின்றி சிரமங்களுக்குள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து பலமுறை அதிகாரிகளிடம் முறையிட்டும் நடவடிக்கை எடுக்காததால் அப்பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் சார் ஆட்சியர் ராமகிருஷ்ண சாமியிடம் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர்.
என் பேர் மாரியம்மா. நான் உடன்பேட்டையிலேருந்து இப்போ கோலார்பட்டி கிராமத்துக்கு வர்றதுக்கு எந்த பஸ் வசதியும் கிடையாது. பொம்பளைங்க ரொம்ப நைட் நேரத்தில் சிரமப்படுறோம். கோமங்கலத்தில் வந்து இறங்கி கோமங்கலத்துலேருந்து இந்த புறம் வர்றதுக்கு எந்த வண்டியும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் எந்த பஸ் ப்ரைவேட் வண்டி கேட்டால் கவர்மெண்ட் வண்டியில் போங்கிறாங்க, கவர்மெண்ட் வண்டி கேட்டால் ப்ரைவேட் வண்டிக்கு போங்கிறாங்க. சுத்தமாக ஒரு லேடிஸ்க்கு அங்கே ஒரு மதிப்பே கிடையாது. ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள்லாம்.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏற்ற மாட்டேங்கிறாங்க.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உடன்பேட்டையிலேருந்து எந்த பஸ்ஸுமே கிடையாது இப்போ லேடிஸுக்கு வந்து போகிறதுக்கு. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் காத்திருந்து ஒரு பக்கம் வர வேண்டியதாக இருக்குது. எந்த ப்ரைவேட் வண்டியும் ஏற்றிக்க மாட்டேறாங்க, கவர்மெண்ட் வண்டியும் ஏற்றிக்க மாட்டேறாங்க. அதுமாரி வந்தாலும் நாங்கள் மேம்பாலத்தில் மேலே போகிறோம், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கோவங்குளத்தில் இறக்கி விட்றாங்க.
எங்கேயும் வந்து எந்த வண்டியும் நாங்கள் நிறுத்த மாட்டோம் அம்மா, நீங்கள் வேணால் ஸ்டேஷனில் கேஸு கொடுங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அதான் கோவங்குளத்தில் இறக்கி விட்டுறாங்க.
கோமங்கலத்துலேயுமே மேம்பாலத்தில் போகும்போது நிறுத்த மாட்டேங்கிறாங்க.
அதாங்க.
எவ்வளவோ டைம் பேசிட்டோம் நாங்கள், எவ்வளோ டைம் பேசியுமே அது நடக்கவே மாட்டேங்குது.
அன்டயத்தில் எப்படி வர முடியுங்க?
நாங்களாம் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டோம் பஸ் இல்லாத காரணத்தினால.
பதினஞ்சு வருஷம் போராட்டங்க.